Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் எந்திரிக்க உடனே பசங்க எழுப்பின உடனே எந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஜென்மாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி, அதோட ஆகஸ்ட் பதினஞ்சுன்றதுனால ஸ்கூல்லையும் காலையில் எல்லா ஒன்றா சேர்ந்து பூ பறித்து எடுத்துகிட்டு வந்து கொடியேற்ற போகிறாங்க. அதனால் எழுப்பின உடனே எந்திரிச்சிட்டாங்க. நானும் அப்பா கிளம்புறாங்கனால வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா வெளியே வந்து பார்த்தா நல்ல மழையாக இருந்தது. நைட் ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. நல்லா வீடு வாசல் முன்னாடி எல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஆகிடுச்சு. இது வந்து இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு வீட்டு வேலையெல்லாம். அது தண்ணி வந்து இந்த பக்கம் வருது, அதை கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து அப்புறம் பண்ணுவாங்க. டைம் பார்த்தா நாலு மணி ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறமா கதவை சாத்திட்டு வந்தேன். வந்து பார்த்தா மறுபடியும் விளையாடிட்டே இருக்காங்க. சரி படிக்கலையான்னு கேட்டதுக்கு இப்போ வந்து கொஞ்ச நேரம் பொறுத்து கொஞ்ச நேரம் பொறுத்துன்னு கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. சரி விளையாடட்டோன்னு நானும் எதுவும் சொல்லாமல் நான் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தண்ணி நிறைய குடிச்சிட்டு அதுக்கப்புறம் யோகா பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி வந்து காலையில் அவங்க ஆறு மணிக்கு குளிக்கிற மாதிரி இருந்தால் கூட நான் சுடு தண்ணி வைக்க மாட்டேன். பச்சை தண்ணியிலேயே குளிச்சு தான் அவங்களுக்கு பழக்கம். ஆனால் இன்றைக்கி வந்து ரெண்டு நாளாக வெளியில் போயிட்டு வந்ததில் கொஞ்சம் ஏற்கனவே மழையில் நல்லா நனைஞ்சிருக்காங்க. அதோட இப்போ மழை வேறு நல்லா வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து சில்லுன்னு தண்ணியில் குளிக்க வச்சா ஒரு வேளை கோல்டு பிடிச்சிரும். அதனால் சுடுதண்ணி வந்து இவ்வளோ தான் இருந்துச்சு. அதில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி ரெண்டு பேருக்கும் தலை குளிக்க வச்சுட்டேன். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி, அதனால் ஃபுல்லாக தலையில் ஷாம்பு போட்டு ரெண்டு பேருக்கும் குளிக்க வச்சு அவங்களே வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிக்கிட்டு பூ பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டு பின்னாடியே பூ செடி வந்து பெருசாக இருக்குது, மரம் மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும். அங்கே வந்து ரெண்டு பேரும் நான் குளிக்க வச்ச உடனே அவங்க பாட்டுக்கு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு பூ பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா த தலையில் வந்து தண்ணி ஊற்றுறதுனால கொஞ்சம் வேண்டாம் வேண்டான்னு சின்னவர் கொஞ்சம் அழுவார், பெரியவருக்கும் இப்போ தெரிஞ்சிக்கிச்சு, அதனால் ஓகே. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பூவெல்லாம் பறித்து ஒரு கவரில் கொண்டு வந்தாங்க. நான் வீட்டுக்கு சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு பாதி வச்சுட்டு மீதி பாதி வந்து ஸ்கூலுக்கு எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. நான் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பூஜை பண்ணுறதுக்கு வச்சுருங்கன்னு சொல்லிட்டு மீதி பூவெல்லாம் இதை வெளியெல்லாம் ஃபுல்லாக சேராக இருந்தது, அதனால் கொஞ்சம் பார்த்து பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு கொடியெல்லாம் நேற்று பூரி போயிட்டு வந்தோம். விளாக் பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த மாதிரி கொடி, பேண்டு, அதுக்கப்புறம் ஸ்டிக்கரு, ட்ரெஸ்ஸில் போட அந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டாங்க. நான் வீட்டில் சாமி பூஜை பண்ணுறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சு பூவில் துளசி வச்சு ரெடி பண்ணிவிட்டு சாமி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிறைய ஃப்ரெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒடிஷாவில் வந்து காலையில் சாயங்காலம் எப்படி பூஜை பண்ணுவாங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் சாயங்காலம் தினமுமே ஒடிஷாவில் வந்து பூஜை பண்ணுவாங்க. காலையில் வந்து சாமியை தொடச்சி பொட்டு வச்சு பூ வச்சு அதுக்கப்புறம் விளக்கேற்றி ஊதுவத்தி கொளுத்தி பிரசாதம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. சாயங்காலத்தில் வந்து விளக்கு திரி இருக்கு இல்லைங்களா, அந்த திரியை வந்து எண்ணெயில் வந்து டிப் பண்ணி அதை வெளியே எடுத்து அதில் வந்து வீடு வாசலுக்கு வாசப்படிக்கு வாசப்படி ஒரு ஒரு வாசப்படிக்கு ஒரு ஒரு விளக்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வண்டி சைக்கிள் எது இருந்தாலும் அதில் வந்து ஒரு ஒரு பூ, வாசப்படிக்கு வாசப்படி பூ வந்து இருந்தால் வைப்பாங்க. பூ நிறைய இல்லைன்னா அப்படியே வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அம்மிக்கல் இருந்தால் அம்மிக்கல்லுக்கு ஒரு பூ, துளசி செடியை சுற்றி கோலம் போட்டுட்டு துளசி செடியை கழுவி கோலம் போட்டு அங்கேயும் துளசி செடியில் தண்ணி ஊற்றி ஊதுவத்தி ஏற்றி வைப்பாங்க, விளக்கும் ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா பசங்கள்லாம் கொடியெல்லாம் பிடிச்சிட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் பசங்களும் ஸ்கூல் பசங்கள்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அங்கேயே வீட்டு உள்ளே இருந்து வாசப்படியில் நின்று பார்த்தேன்.
ଗୋଲାପ ନାହିଁ, ଗୋଲାପ ନାହିଁ, କିଛି ନାହିଁ।
ସୁଭାଷ ଚନ୍ଦ୍ର ବୋଷ କରୁନା, ସୁଭାଷ ଚନ୍ଦ୍ର ବୋଷ।
ଜନଗଣ ମନ ଏ ସରି, ଇଏଟା ରଘୁବତୀ ରଘୁ ରଘୁବତୀ ରଘୁବତୀ ରାଘବ, ରଘୁବତୀ ରାଘବ ଗାଉନ।
ମହାତ୍ମା ଗାନ୍ଧୀ କି ସୁଭାଷ ଚନ୍ଦ୍ର ବୋଷ କି ଏରା ସମସ୍ତଙ୍କ ନାଁ ଧରିବନି।
ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கும் அப்படி தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி இப்போ வந்து இந்த பக்கம் கிளம்பியிருக்காங்க. இப்படி போயிட்டு ஒரு ரவுண்டு வந்து மறுபடியும் இந்த பக்கம் ஊருக்குள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டு வருவாங்க. இப்படி தான் வந்து எல்லா வருஷமும் பண்ணுறாங்க. பூஜை பண்ணி முடித்த அப்புறமா பகவத்கீதை காலையில் சாயங்காலம் ரெண்டு டைம் படிப்பேன். கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்புறமா மற்ற வேலையை பார்த்துப்பேன். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு காலையில் ஸ்கூலில் கொடியெல்லாம் ஏற்றிட்டு பசங்க வந்த அப்புறமா அவங்களுக்கு அவல் வந்து ரெடி பண்ணேன். இன்றைக்கி அவல் வந்து நிறைய விதமாக செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து சிம்பிளாக செய்கிறேன். எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்து தான் செய்கிறேன். இதில் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் கூட சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கும் சேர்த்து செய்கிறேன். பசங்களுக்கு வந்து பால் இருக்குது, நேற்றுலேருந்தே பால் வச்சுருந்தேன். அந்த பால் வந்து ஊற்றிட்டு ரெண்டு பேருக்கும் அவல் கொடுப்பேன். நான் வந்து எனக்கு என்னமோ பால் சேர்த்து சாப்பிட்டா அந்த அவல் சாப்பிட்ற பொருள் மட்டும் எனக்கு என்னமோ செட் ஆகாத மாதிரி இருக்கும். டேஸ்ட் வந்து சொல்கிறேன். மற்றபடி மீதி அப்படியே சாப்பிட்ருவேன். பால் மட்டும் சேர்க்காம அதில் தண்ணி ஊற்றி சாப்பிட்டுப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஹார்லிக்ஸு, கொஞ்சமாக பால் பவுடர், கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் அவல், ஒரு வாழைப்பழம், இது எல்லாத்தையும் சேர்த்து பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு காலையில் கொடுத்தோம்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாம். நான் நேற்று விலாக்லேயும் சொல்லியிருந்தேன், நான் ஈவினிங் சாப்பிட்ருந்தேன்னு சொல்லி. அதே தான் இன்றைக்கும் அதை செய்கிறேன். ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு டேஸ்ட் பிடிக்கும். ஒரு சிலர் பால் ஊற்றி சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் பால் பவுடர், ஒரு சிலர் ஹார்லிக்ஸு, ஒரு சிலர் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்து சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து வெறுமனா அப்படியே வந்து தயிர் போட்டு சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து அப்படியே கூட வறுத்த அவல் போட்டு தேங்காயெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து ரெண்டு பேருக்கும் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக பால் வந்து மீதியாக இருந்தது பசங்களுக்கு ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு இவ்வளோ பால், அதில் வந்து கொஞ்சம் டீ போட்டுட்டு மிளகெல்லாம் போட்டு நல்லா காரசாரமாக ஒரு டீ. மழையாக இருக்கிறதுனால எப்பயாச்சும் குடிக்கணும்னு தோணுனா மட்டும்தான் செய்வேன், அடிக்கடி வந்து டீ செய்ய மாட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி, அதனால் காலில் வந்து ஹலத்தா போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அது வந்து இந்த ஹலத்தாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்க காலில் இருக்கும். நல்லா வந்து தேய்ச்சி குளித்தாலே அது வந்து போயிடும். அதனால் நேற்று வியாழக்கிழமை அப்ளை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஜென்மாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி, இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணுறேன். கால் ஃபுல்லாக வந்து நம்ம டிசைன் டிசைனாக எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். எல்லோரும் வந்து சிம்பிளாக பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து நல்ல டிசைனாக டெக்கரேஷன் பண்ண மாதிரி பண்ணுவாங்க. அவங்க அவங்க விருப்பம், பிடிச்ச மாதிரி பண்ணிப்பாங்க. நான் வந்து காலைல அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே ப புறா பறவை எல்லாம் இருந்தாங்க, அவங்களுக்கு அரிசி கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாயாசம் செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி பச்சரிசி பாயாசம். இது வந்து ஆல்ரெடி நான் நிறைய டைம் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதனால் காட்டலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் பீட்ரூட், கேரட், ஆப்பிள் இதெல்லாம் நல்லா கட் பண்ணி கொஞ்சம் பழசு மாதிரி இருந்தது, கொஞ்சம் நாள் ஆகிடுச்சு, வதங்கின மாதிரி இருந்தது. அதனால் தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதை அரைச்சி தண்ணியில் பால் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இன்றைக்கி எல்லா பாலுமே நான் வந்து ஜூஸ் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறமா பிரசாதம் கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த பிரசாதத்தில் என்னென்ன இருக்குன்னா சேமியா கொஞ்சம், பூரி, சுடாகசா டால்மா. சுடாகசா டால்மா அப்படின்னா டால்மானா தெரியும், நிறைய சொல்லி டைம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சுடாகசா அப்படின்னா அவல் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும், சர்க்கரை கொஞ்சமாக அரைச்சிக்கணும், அதில் வந்து தேங்காய் துருவல் போட்டு அரைச்சிக்கணும். இதை வந்து மிக்ஸ் பண்ணி கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து பிரசாதமாக செய்வாங்க. அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம அப்படியே பால் ஊற்றியும் சாப்பிடலாம், இல்லை டால்மா ஊற்றியும் சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி நிறைய கோயில்களில் செய்கிற பிரசாதம்னு சொல்லலாம். சுடாகசா அப்படின்னாலே பிரசாதம் தான். அதுக்கப்புறமா வந்து பாயாசம் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து நிறையமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய முந்திரி போட்டு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த குக்கர் ஃபுல்லாக செஞ்சுருந்தேன். இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிடுச்சுன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வந்தேன். அப்பா பிரசாதம் கொண்டு வந்தாங்க கோயிலேருந்து. கொய்யாக்காய், ஆப்பிள், அதுக்கப்புறம் எள்ளுருண்டை. எள்ளுருண்டை வந்து ஜென்மாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தியில் ஒடிஷாவில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு செய்வாங்க. காலையிலேருந்தே ஒரு சிலர் காலையில் பூஜைக்கு, மதியம் பூஜைக்கு கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து சாயங்காலம் பூஜைக்கு பிரசாதம் பண்ண கொடுப்பாங்க. ஒரு சிலர் காலையில் டைமில் பூஜை பண்ணுறதுக்கு பிரசாதம் ரெடி பண்ணிவிட்டு சீக்கிரமாகவும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் புறாலாம் நிறைய வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தேன், சாப்பிட்டுட்டு பிரசாதம்லாம். அதுக்கப்புறமா இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு. எதுவும் சமைக்கவே இல்லை இன்றைக்கி. நான் ஜஸ்ட்டு வந்து பாயாசம் மட்டும்தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ ஜூஸ்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் ஃபுல்லாக. எங்கள் மாமியார் வந்தாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் ஹலத்தா போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் போயிட்டு லட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். தேங்காய் வந்து எங்கள் மாமியார் துருவி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு மேலே கடாய் வச்சு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். எள்ளு எள்ளு வந்து ஆக்சுவலி நம்ம கடையிலேருந்து வாங்கி நல்ல குவாலிட்டியான எள்ளுலாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வாங்கினோம்னா டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இங்கே வந்து ஒரு சில இடத்துல கொஞ்சம் மண் மண்ணாக இருக்கிற மாதிரி, தூசி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும் கருப்பு எள்ளு. அதை வந்து கழுவி அதுக்கப்புறமா காய வச்சு அதுக்கப்புறம் அந்த தோலை உரித்து யூஸ் பண்ணுவாங்க. டேரெக்டாக வந்து வெள்ளை கலர் எள்ளும் வாங்கி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எள்ளு வாங்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே அடுப்பு மேலே கடாயை வச்சு லைட்டாக சூடான உடனே அதில் போட்டு நம்ம வறுக்க ஆரம்பித்தோம்னா எள்ளு கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து காஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக வறுபட ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வறுக்க வறுக்க இந்த மாதிரி நல்லா வந்து கிறிஸ்பினஸ் வந்த மாதிரி வந்துடும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த வெளியே எடுத்து வச்சிடணும். நான் எடுத்து வச்சுட்டு இந்த கடாயை வந்து இன்னொரு தடவை கழுவிட்டு வந்துடுறேன். ஏன்னா ஈரப்பதம் இருக்கும்போது வறுத்ததுனால அடியில் வந்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டின மாதிரி இருக்கும். அதனால் நான் இந்த கடாயை இன்னொரு முறை கழுவி கொண்டு வந்துட்டு அதே கடாயை அடுப்பு மேலே வச்சு கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து இது வந்து ஒடிஷாவில் தண்ணி வெல்லம்னு சொல்லுவாங்க, பானி குடோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா நமக்கு தண்ணி மாதிரி இருக்கும் அந்த வெல்லம். அந்த வெல்லத்தை வந்து நான் இங்கே யூஸ் பண்ண போகிறேன். வறுத்து வச்ச அவல் இந்த மாதிரி நல்லா பாருங்கள், ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுப்பட்டு இருக்குது. இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த வெல்லத்தில் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் கிலோ போல் சேர்க்குறேன். நூறு கிராம் அளவுக்கு நான் எள் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெல்லம். கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம் வெல்லம். கால் கிலோவுக்கு இரநூறு கிராம் எடுத்தால் போதும். ஏன்னா தேங்காவே கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே வந்து வெல்லம் சேர்த்துட்டு இப்போ இந்த வெல்லம் தண்ணி மாதிரி இருக்கிறதுனால இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. அப்படியே வந்து நம்ம கடாயில் போட்டு கொதிக்க வச்சோம்னா சூடு பண்ணோம்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் போல் தண்ணி ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் நல்லா கரைஞ்சிக்கும். இப்படி கரைஞ்ச அப்புறமா இதில் வந்து நம்ம ஏற்கனவே துருவி எடுத்து வச்சுருக்க தேங்காயை இதில் ஆட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்குது. இப்படி நல்லா கரைஞ்ச அப்புறமா நமக்கு வந்து கொஞ்சம் தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இல்லைனா அப்படியே வந்து சூடு பண்ண சூடு பண்ண இந்த மாதிரி மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஒரு கால் கிளாஸ் போல் ஊற்றிட்டோம்னா நல்லா வந்து கரைஞ்சிரும். கால் கிளாஸ் போல் தண்ணி ஊற்றி இதை நான் நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொதித்து ஃபுல்லாக வந்து மெல்ட் ஆகி வரும்போது இதில் வந்து நம்ம ஏற்கனவே துருவி எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காயை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் அதிகமாக நேரம் வந்து கொதிக்க வைக்க வேண்டியிருக்கும். அதனால் டேரெக்டாக வந்து நம்ம இதை இந்த மாதிரி திக்னஸ்ஸாக இருக்கணும். ஃபுல்லாக வந்து நமக்கு ஒட்டுற மாதிரி இருக்கணும் அந்த கன்சிஸ்டன்சி. இப்படி இப்போ வந்து இதில் கொஞ்சமாக மிளகு பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகு பவுடர், ஏலக்காய் பவுடர் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். மிளகு பவுடர் கொஞ்சம் சேர்த்து ஏலக்காய் பவுடர் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் வாசனை. அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் ஃபுல்லாக துருவுனது இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட கூடவே ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்க எள் எள்ளையும் சேர்த்து இதோட கொட்டி ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் திக்னஸாக வரும். திக்னஸ் வந்த அப்புறமா வந்து நம்ம வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கிளற கிளற அந்த ஃபுல்லாக வந்து அப்படியே பிடிக்கணும், அடி பிடிக்கிற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். நான் பிடிச்சது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. இந்த உருண்டை பிடிச்சிட்டு ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஒரு ஒருத்தவங்களும் எல்லார் வீட்லேயும் இப்போ நாங்கள் எத்தனை ஃபேமிலி இருக்காங்களோ எல்லா ஃபேமிலிலையும் செஞ்சுருந்தாங்க. அவங்க எல்லாருமே பிரசாதம் கொண்டு வந்துடுவாங்க. நான் இதுக்கப்புறம் காட்டுறேன். அங்கே வைக்கும்போது எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் செஞ்சுட்டு கோயிலுக்கு இப்போ பூஜை பண்ண கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்த இந்த மாதிரி செஞ்சது மீதி இருக்கிறத இப்போ சாயங்காலம் பூஜை பண்ணுறதுக்கு அந்த பக்கம் வீட்டுக்கு போவோம். அங்கே வந்து கொண்டு போயிட்டு எல்லா தட்டுலேயும் பூஜை பண்ணி பிரசாதம் அங்கேருந்தும் கொண்டு வருவாங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து அடி பிடிக்கிற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிட்டேன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் எள்ளு உருண்டை. தோல் வந்து நீக்கின அந்த எள்ளாக இருந்தால் ரொம்ப ஈஸி. அப்படியே நம்ம வறுத்துட்டு அப்படியே செஞ்சுக்கலாம். இல்லைன்னா வந்து தோலை ரிமூவ் பண்ணி செய்யலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். தோல் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு இது இருக்குது. நம்ம அந்த ஒரு மாதிரி உருள் உருள்ற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே நம்ம போட்டுட்டு இப்படி சுற்றி சுற்றி ஆட்டினோம்னா அதில் வந்து உருண்டு அந்த தோல் தனியாக எள்ளு தனியாக வந்துடும். அந்த மாதிரி செஞ்சு கொண்டு வருவாங்க. அதையும் செய்யலாம். யாருக்கு வந்து ஈஸியாக கிடச்சிருச்சு வெள்ளை கலர் அவல் எள்ளு அப்படின்னா அதை வந்து செஞ்சுப்பாங்க. ஒரு சில டைமில் கருப்பு வாங்கி யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். விளக்கேற்றுறது வந்து ஒடிசாவில் இந்த மாதிரி சாயங்காலத்தில் வீட்டு வாசப்படிக்கு வாசப்படி இந்த மாதிரி விளக்கு திரி வந்து வீடு வாசப்படிக்கு வாசப்படி இந்த மாதிரி வச்சு பூஜை பண்ணி ஊதுபத்தியும் வீடு ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் சுற்றி சாமி கும்பிடுவாங்க. இப்படி தான் ஒடிசாவில் வந்து விளக்கேற்றுவாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கேட்டிருந்தாங்க சாயங்காலத்தில் எப்படி விளக்கேற்றுவாங்கன்னு சொல்லி. இப்படி தான் விளக்கு திரியை வந்து எடுத்துப்பாங்க. அந்த திரியை வந்து எண்ணெயில் டிப் பண்ணி அதுக்கப்புறமா விளக்கேற்றுவாங்க. இது வந்து எல்லா திரியிலையும் ஆகாதுங்க, ஒரு சில திரியில் தான் ஆகும். இதை டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் காட்டுறேன் அந்த திரி எப்படி இருக்கும், எப்படி வந்து விளக்கேற்றுவாங்கன்னு. இந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு துளசி செடிக்கிட்டேயும் ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வச்சுட்டு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்க வெளியில் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு வர சொல்லி விளையாடினது போதும், ஏன்னா லீவுனா நல்லா விளையாடிட்டாங்க, வர சொல்லிட்டேன், வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பகவத்கீதை படிக்க படிச்சுட்டு இருந்தேன். படிக்கும்போது பசங்களையும் பக்கத்துலேயே உட்கார சொல்லுவேன். அவங்கள கை காலெல்லாம் கழுவிட்டு வந்து உட்காந்துட்டு கேட்பாங்க. நான் தமிழில் ஆறரை மணி மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு அந்த பக்கம் வீட்டுக்கு கொண்டு போகணும் பிரசாதம். பகவத்கீதை படித்து முடித்த அப்புறமா வந்து கோயிலேருந்து பிரசாதம் கொண்டு வந்தாங்க அப்பா. எள்ளுருண்டை நான் வீட்டில் செஞ்ச எள்ளுருண்டையும் கோயிலாண்ட பிரசாதம் பண்ண கொடுத்துருந்தது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் வீட்டிலேருந்து கொடுத்துருந்தது எல்லாமே பிரசாதமான அப்புறமா இந்த பக்கம் அப்பா கொண்டு வந்திருந்தாங்க. நான் அவங்க வந்த உடனே அவங்களுக்கு கொஞ்சம் ஜூஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் செஞ்ச பாயாசத்தில் பாதிக்கு மேலேயே அந்த பக்கம் கொடுத்துருவேன். ஏன்னா நிறைய செஞ்சுருக்கேன். அதனால் அந்த பக்கம் நிறைய நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அதனால் எல்லாம் முக்கால்வாசி கொடுத்துருவேன். கொடுத்துட்டு மீதி வந்து எள்ளுருண்டையை சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவேன். எல்லார் வீட்லேயும் எள்ளுருண்டை செஞ்சுருக்காங்கன்றதுனால நான் வந்து கொடுக்கல. அவங்க வந்து கம்மியாக செஞ்சுருந்தாங்கன்னா இந்த பக்கம் இருந்து கொடுத்துருப்பேன். எல்லாருமே நிறைய செஞ்சுருக்கிறதுனால எள்ளுருண்டை வந்து யாருக்கும் கொடுக்கல. பிரசாதம் பண்ணுறதுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பாயாசம் வந்து ஃபுல்லாக ஊற்றி இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பக்கம் வீட்டில் கொடுக்கறதுக்கு வீடெல்லாம் பூட்டும்போது எங்கள் சின்ன மாமியார் வந்துட்டாங்க. அவங்க இன்னொரு பிரசாதம் கொண்டு வந்திருந்தாங்க. இன்னொரு கோயிலேருந்து சின்ன மாமனார் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி அந்த பிரசாதத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு, இந்த அவலை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியில் வைக்கணுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட வெளியில் வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் எறும்பு ஏறிடும், அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா பசங்க ரொம்ப சின்சியராக படம் பார்த்துட்டு இருந்தாங்க. இது என்ன படம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி வந்து ரொம்ப சின்சியராக பார்த்துட்டு இருந்ததுனால படம் வேறு கிளைமேக்ஸ்னால இது காமெடியாக இருக்கும்னால பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் கெ கிளம்பலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நான் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சு வீட்டு பின்னாடியெல்லாம் சாத்திட்டு முன்னாடியும் பூட்டு போடுறதுக்கு வெளியில் வந்து அதுக்கப்புறம் பூட்டிட்டு நான் வந்து பாயசம் எடுத்துக்கிட்டேன். பசங்க வந்து பிரசாதம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி அந்த பக்கம் வீட்டில் எங்கள் ஓரை குத்தி இருக்காங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களையும் கூட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் போனோம். ஒண்டியாக போக முடியாது, அந்த பசங்க கூட வர்றாங்கன்னா. அதுக்கப்புறம் அந்த பக்கம் போனால் அவங்க ஒண்டியாக வருவாங்க இல்லையா, அதனால் எங்கள் பசங்களும் நானும் போயிட்டு அவங்கள கூட்டிக்கிட்டு போவோம். அந்த பக்கம் வீட்டுக்கு போனோம்னா இன்னொரு வீட்டுக்கு கண்டிப்பாக வந்து ஓரக்குத்தியும் வருவாங்கன்னா அவங்களையும் கூட்டிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் போவோம். நான் தனியாக போக மாட்டேன், அவங்களும் வரணும். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் போனோம். அதுக்கப்புறம் அந்த பக்கம் போயிட்டு அவங்கள கூப்பிட்டா அவங்களும் வந்து ரெடியாக நின்றுட்டு இருந்தாங்க. பிரசாதம்லாம் எடுத்து ஆல்ரெடி எங்கள் மாமியார்கிட்ட கொடுத்து விட்டுருந்தாங்க. மாமியார் வந்து கொண்டு போயிட்டு அந்த பக்கம் வீட்டில் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் கொண்டு போனேன். பசங்களும் நானும் எடுத்துகிட்டு போயிட்டு பாயாசத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் எடுத்துகிட்டு டார்ச் போட்டுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பி அந்த இவர் இந்த பக்கம் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. எல்லா பக்கமும் இருட்டாக இருக்குது, வெளியில் வந்து யாரும் இல்லை. இந்த டைமில் தான் சாயங்கால டைமில் ஈஸியாக இருக்கும். யாராவது வழியில் நின்னாங்கன்னா கொஞ்சம் தயங்கி தயங்கி போக வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் வழியில் நின்னாங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் தள்ளி போகணும், ரொம்ப வந்து தலையில் துணி இழுத்துக்கிட்டு போகணும் அந்த மாதிரி. அதனால் ஈவினிங் டைமில் கரெக்டாக இருக்கும் அங்கே கிளம்புறதுக்கு. செப்பல் போடாமல் தான் போகணும் பிரசாதம் கொண்டு போகிறதுனால. அதுக்கப்புறமா இந்த பக்கம் ஃபுல்லாக சேராக இருக்கும். இதுதான் வந்து ஆக்சுவலி எங்கள் மாமியார் வீடு. மாமியார், மாமனார், ஓரக்குத்தி, மூத்தார், அவங்க பையன் இருக்கிறாங்க இங்கே தான். இந்த வீட்டில் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் இருந்தோம் வந்த புதுசில். ஆல்ரெடி பழைய வீடியோலாம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓல்டு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் அவங்களும் வந்துட்டாங்க. எங்கள் மூத்தார் இருந்ததுனால நான் தலையில் ஃபுல்லாக துணி வச்சுட்டு கொஞ்சம் ஓரமாக வந்து நின்றுட்டேன். அவங்க பெரியவங்க, அதனால் அவங்க தான் முன்னாடி போகணும்னு சொல்லிட்டு அவங்கள முன்னாடி போக சொல்லிட்டு நான் பின்னாடி வந்தேன். இப்போ நாலு பேர் வந்து கிளம்பும்போது எங்கள் மாமியார் அந்த பக்கம் பிரசாதம் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. அவங்கள வீட்டுக்கு போக சொல்லிட்டு இவங்க வந்து சரி போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். கிளம்பி இந்த பக்கம் இருந்து கொஞ்சம் தூரம் தான், எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தான் வீடு.
இங்கேருந்து இந்த பக்கம் கிராஸ் பண்ணி டேரெக்டாக நேராக போயிட்டு லெஃப்ட் எடுத்தால் அவங்க வீடு இருக்குது. அங்கே தான் வந்து எங்கள் மாமனார் சின்ன வயசில் இருக்கும்போதும் என் ஹஸ்பண்ட் எல்லாம் பிறந்ததும் கூட அந்த வீடு தான். அங்கே தான் வந்து இருந்தாங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் வந்து எங்கள் மாமனார் வீடு கட்டியிருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து இன்னொரு வீடு புதுசாக இந்த பக்கம் கட்டியிருக்கோம். இப்போ எல்லோரும் கிளம்பிட்டு போகும்போது என் பையன் சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கிறேன்னு டிசைன் டிசைனாக பண்ணிகிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். இந்த பக்கம் அந்த பக்கம் காட்டிட்டு நான் இதெல்லாம் பண்ணாதான் எல்லா வெ வெளியில் ஆளுங்கெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்ட சொன்னேன். பசங்க ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டே வந்துருந்தாங்க. சரி கொஞ்சம் நேரத்தில் அந்த பக்கம் வந்துட்டோம். இங்கேருந்து ஒரு ஒரு ஒரே ஒரு தெரு தான். நேராக வந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி இருக்கோம். அங்கே போயிட்டு அவங்க வீட்டு வெளியில் வந்து போன உடனே அப்பா வந்து பகவத் படிச்சுட்டு இருந்தாங்க. நல்லா கேட்டது சவுண்டு. பசங்க வந்து அப்படியே ஃபோன் டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து அப்பா கிட்ட வந்து பகவத் படிச்சுட்டு இருந்தாங்க. அங்கே காமிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து எங்கள் பெரிய ஓரகுத்தி, அதாவது எங்கள் மாமனாரோட அண்ணனோட மருமக.
ପାପ ନ ସହି ମୁଁ ଚିତ୍ତ ପରକାଶ ଏହି ଚଳି ରାବଣ ରାଜନ ହୁଅ ସାବଧାନ।
இவங்க வந்து இன்னொரு வீடு, இந்த வீடு பக்கத்தில் இன்னொரு வீடு இருக்குது, அவங்க வீடு அது.
ଅସୁର ବଳ ପାଦ ଭରେ ଭୂମି କମ୍ପିଲା ଥରହରେ ଭାରରେ ଚଳି ନ ପାରଇ ଅଧରଇ ଧୀର ବଳଇ।
இது இந்த வீடு வந்து எங்கள் மாமனாரோட தம்பியோட வீடு. அவங்களுக்கும் ஒரு மருமக.
ଦୁହିଁଙ୍କ ବିଚାରଇ ବସି କେ ମୋର ଶରୀର ଆଶ୍ୱାସିଲ ମାରେ ପଶି ବିଶରଣ ଛାଡ଼ିବି ସଂସାର ଭାରଣ ମାୟାସୁର ବିରୂପ ଭୋଇ କାନ୍ଦଇ ଚଉଦିଗ ଚାହିଁ।
இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு மருமக. எங்கள் மாமனாருக்கு நாங்கள் ரெண்டு மருமக. இங்கே வந்து பகவத்கீதை க படிச்சுட்ருப்பாங்க எங்கள் மாமனார். இந்த பூஜை டைமில் பகவத்கீதை படிப்பாங்க.
ବିଧାତା ନିକଟେ ମିଳିଲା ନିଜ ବେଦନା ଜଣାଇଲା।
அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வச்சுருப்பாங்க. இங்கே எத்தனை குடும்பம் பக்கத்தில் எங்களோட ஃபேமிலி சாரலை வந்து இருக்காங்களோ அவங்க எல்லோரும் வந்து பிரசாதம் கொடுத்துருப்பாங்க.
ବିଧାତା ଶୁଣି ତା ବିକଳ ସଙ୍ଗେ ଘେନିଲେ ଦେବଗଣ। ବର ହୋଇ ସର୍ବଭାବେ ମିଳିଲେ କ୍ଷୀର ସିନ୍ଧୁ ଲାଗି।
ஒரு ஒருத்தவங்க எள்ளு உருண்டை வந்து எல்லோரும் கொடுப்பாங்க. அது கூட கொஞ்சம் பழங்களும் சேர்த்தும் கொடுப்பாங்க.
ଜଳଧି କୂଳେ ଦେବଗଣ ଡାକନ୍ତି ରତ ନାରାୟଣ ଅନନ୍ତ ଧ୍ୟାନ ସ୍ତୁତି କଲେ ହରି ସନ୍ଦେଶ ନ ପାଇଲେ।
ஒரு ஒருத்தவங்க வந்து பழங்களோட சேர்த்து கொஞ்சம் கைக்கரான்னு சொல்லி ஒரு புக்கும் இருக்குது, அந்த புக்கும் கொடுப்பாங்க.
ଅନନ୍ତ ନ ଦେଖି ବିଧାତା ମନେ ପାଇଲା ଗୁରୁ ଚିତା ସମାଧି ବସିଲା ତେକ୍ଷଣ ଚିନ୍ତିଲା ପରମ କାରଣ।
எல்லோரும் வந்து புக்கு கொடுத்து இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. புக்கு படித்த அப்புறமா புக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் வந்து யார் யார் கொடுத்தாங்களோ அவங்கவுங்க வீட்டுக்கு கொடுத்துருவாங்க.
ମାର ଦେଖିଲା ବିକଳ କରୁଣା କଲେ ଆଦି ମୂଳ। ମାୟାର ଯୋଗ ବଳେ ହରି ସପନେ କହିଲେ ମୁରାରୀ।
பகவத்கீதை வந்து எங்கள் மாமனார் படிக்கும்போது அவங்க புக்கு படி பார்க்காமலே அவங்க பாட்டுக்கு படிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ରମାକୁ ଦିଶିଲା ସପନ କହନ୍ତି ପ୍ରଭୁ ଭଗବାନ ଶୁଣ ବଚନ ମୋର ଯଥା ହୁଏ ଜଗତ ପିତା ମାତା।
அதுக்கப்புறமா ஏன்னா அவங்க நான் ரொம்ப நாளாக படிச்சுட்ருக்காங்க.
ସକଳ ମୋହର ବିରାଟ କେବଳ ଦେଲି ପରମାଣ।
இப்போ அவங்களுக்கு எழுபது ப்ளஸ் வயசாகுது. அவங்க கல்யாணம் ஆனதுலேருந்தே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது வரைக்குமே பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு ஃபுல்லாக மனப்பாடமாக இருக்கும். மோஸ்ட்லி எந்த பூஜை பண்ணாலும் அவங்க நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பாங்க கரெக்டாக. ஒரு சில இடத்துல எங்கே வந்து கொஞ்சம் பார்க்கணுன்னு நினச்சாங்கன்னா அங்கே கொஞ்சம் டார்ச் போட்டு பார்ப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால. அதனால் பக்கத்துலேயே டார்ச் வச்சுட்டு படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் அவங்க படிக்கும்போது கொஞ்சமாக ஒரு சில இடத்துல நான் சவுண்டு வந்து அப்படியே வைக்கிறேன், கட் பண்ணாமல். அதுக்கப்புறம் பூஜை பண்ணி முடித்த அப்புறம் எல்லாருக்கும் பிரசாதத்துலேயும் பூ வச்சு பொகோலாம் ரெடி பண்ணிட்டாங்க பிரசாதம்லாம். அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து சாமி கும்பிட சொன்னாங்க. எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு அவங்கவங்க கொண்டு வந்த பிரசாதத்தை எடுத்துகிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். யார் யாரெல்லாம் வழியிலேயே சாப்பிட்டுப்பாங்க, இது சாப்பிடுங்க, நான் செஞ்சது எப்படி இருக்குது, நீ செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே அப்பா வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவாங்க. புக்கில் சாமியெல்லாம் எடுத்து வச்சுட்டு பிரசாதம்லாம் எல்லாருக்கும் எங்கள் பெரிய நாத்தனார் ஓரக்கொத்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எல்லாருக்கும் யார் யார்கிட்ட பிரசாதம் யார் யார் வந்து கொடுத்துட்டு போனாங்களோ அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கொடுத்துருவாங்க. எல்லோரும் வந்து சாப்பிட்ற அளவுக்கு பிரசாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, இப்போ என்னோடய ஓரக்குத்தி, அதுக்கப்புறம் பெரிய ஓரக்குத்தி, அவங்க ரெண்டு பேர் வந்து காலில் ஹலத்தா போடாமல் இருந்தாங்க காலையிலேருந்து. அவங்களுக்கு வந்து சின்ன மருமக இருக்கா இல்லைங்க, அவங்க தான் வந்து எங்கள் மாமனாரோட சின்ன தம்பியோட மருமக. அவள் வந்து மீதி ரெண்டு பேருக்கு வந்து காலில் ஹலத்தா போட்டு விட்டுருந்தா. என்ன கேட்டதுக்கு நான் வந்து ஆல்ரெடி போட்டிருந்தேன். அதனால் மீதி பேர் யார் யார் போடலையோ அவங்களுக்கெல்லாம் போட்டு விட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேயே உட்காந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் பிரசாதம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். சாமியெல்லாம் அவங்க எடுத்து வச்சுப்பாங்க. அப்பா வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பெரிய ஒரு குத்தி இருக்காங்க, அவங்களும் வந்து எடுத்து வைப்பாங்க. சின்னவளும் இருக்கா அவங்க வீடு இந்த பக்கம், அவங்களும் வந்து எல்லோரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாமி எடுத்து வச்சுட்டு எல்லோரும் வந்து பிரசாதத்தை ஷேர் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த அப்புறமா ஒரு ஒம்பது மணி போல் ஆயிடுச்சு, எட்டரை மணி மேலே கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்துட்டேன். சாதம் டால்மா வந்து அந்த பக்கம் வீட்டிலேருந்து கொடுத்துருந்தாங்க. சின்ன பையனுக்கு வந்து கொஞ்சமாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தான் கொடுத்தேன். அவன் மாங்காய் பழம் ப்ளஸ் வந்து சாப்பாடு சாப்பிட்டான். பெரியவர் வந்து பாயசம் சாப்பிட்ணுன்னு சொன்னார், அதனால் வெறும் பாயசம் கொடுத்துருந்தேன். எவ்வளோ பாயசம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணிவிட்டு, ஏன்னா அதிகமாக செஞ்சுருந்தேன், நானும் சாப்பிடல. பசங்களுக்கு வந்து பாயாசம், அதுக்கப்புறம் மாம்பழம், சின்னவருக்கு வந்து சாதமும் டால்மா மாம்பழம் அவங்க சாப்பிட்டாங்க. நான் வந்து ஒரு கொய்யாக்காவும் கொஞ்சம் அவல் பிரசாதம் எங்கள் சின்ன மாமியார் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அதை சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு சாதம் வந்து அந்த பக்கம் இருந்து கொடுத்த பச்சரிசி சாதம் டால்மாவில் சின்ன பையன் வந்து ஒரு கொஞ்சம் தான் சாப்பிட்டான். அதனால் மீதி சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சுட்டு நைட்டில் குடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நான் பசங்களை வந்து போதும் விளையாடினது எல்லாம் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தக்கூடாது சத்தம் போடக்கூடாது சொல்லிகிட்டே இருந்தேன். நைட் ஆகிடுச்சு, அவங்க விளையாடிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாக லீவுனால நல்லா விளையாடி விளையாடி ஜாலியாக இருந்ததுனால விளையாட்டு இன்ட்ரெஸ்ட்லேயே இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சுது. பாத்திரம்லாம் கழுவிட்டு, பாத்திரம்லாம் நான் கழுவும் போதே பசங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து உள்ளே வச்சுருவாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தால் சரி ரெண்டு பேரும் பா பெட்ஷீட் நல்லா உதறி போட்டாங்க. அப்பா உள்ளே வரும்போது அவங்க கால் கழுவுறதுக்கு அங்கே தண்ணி வச்சுருக்கேன் பெரிய பாத்திரம் ஒரு பாத்திரத்தில். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்து பாய் போட்டு கொசு வலை கட்டிட்டேன். அவங்க வந்து வந்து கதவு தட்டினா தான் கதவு திறப்பேன். அதனால் கதவு வந்து டாப்பால் போட்டுட்டு உள்ளுக்குள்ளே வந்து இப்போ பசங்களை தூங்க வைக்கலாம் அப்படின்னு வந்தேன். ஜன்னல் திறந்துருந்தது, ஜன்னல் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களை படுக்க சொன்னேன். விளையாடு மூட்லேயே இருந்தாங்க.
இப்போ பாயெல்லாம் போட்டாச்சு, தூங்க போகிறோம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.